Hi hello friends, இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தோம்னா மயிலாடுத்த Alagramam என்ற ஊருக்கு தான் போக போகிறோம். எதுக்காகனா அங்கே ஒரு Yamadhandeshwarar கோவில் தான் அது. ஒரு sivan kovil, யமனுக்கே தண்டனை கொடுத்த ஒரு கோவில் தான் அது. அது மட்டும் இல்லாமல் அங்கே எங்கே யார் போனாலும் அவங்களுடைய தோஷம்லாம் நீங்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். நிறைய இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம். இப்போ நம்ம Yamadhandeshwarar கோவிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இதுக்கப்புறம் உள்ளே தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும். இது என்னென்னா ஊர் மக்கள் மூலயமா அந்த வேலைப்பாடுகள் நடந்து வருகிறது. ரொம்ப பழமையான கோவில். இப்போ நாங்கள் அது உள்ளே தான் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அதை ஷேர் பண்ண நினச்சோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் என்னென்னா 1500 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோவில். இப்போ தான் அதை ரினோவேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பல்லவர் கால கோவில் இது. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். அதுக்கு முன்னாடி மீதி தகவல் எல்லாரும் நான் உள்ளே போய் சொல்கிறேன். சூப்பராக இருக்கும், வாங்க போய் பார்ப்போம். இப்போ இங்கே இருக்க அந்த நந்தி எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அப்படியே நம்ம உள்ளே போவோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. காலையிலே பூஜை முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கும்பாபிஷேகத்துக்காக வேலைப்பாடுகள் நிறைய நடந்துருக்கு. அங்கங்கே எல்லாத்தையும் எடுத்து தனியாக வச்சிருக்காதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த கோவிலோட ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி என்ன சொல்கிறேன். மார்க்கண்டேய முனிவர்னு உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு தீவிர சிவன் பக்தன். அவர் என்னன்னா அவரோட ஆயுள் காலம் முடிய போகிற டைம்ல யாருன்னா யமன் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, உங்களோட ஆயுள் காலம் முடிய போகுது, இப்போ நான் உங்க உயிர் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும்போது மார்க்கண்டேய முனிவர் சொல்றாரு, இருங்க கொஞ்ச நேரத்துல பூஜை முடிஞ்சிடும், முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னோட உயிரை நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோடனே யமன் என்ன சொல்றாரு, இல்லை உன்னோட ஆயுள் காலம் முடிஞ்சிருச்சு, என்னோட வேலையை நீ செய்ய விடு அப்படின்னு சொன்னோடனே உடனே என்ன நடக்குதுன்னா மார்க்கண்டேய முனிவர் என்ன பண்றாரு, பூஜை அப்படியே நிறுத்திட்டு போய் சிவனை கட்டி பிடிச்சிக்கிறாரு, அந்த லிங்கத்தை கட்டி பிடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் யமதர்மன் என்ன பண்றாரு, இதுக்கப்புறம் முடியாது, டைம் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாச கயிறை தூக்கி மார்க்கண்டேய முனிவர் மேல போடுவாரு. போடும்போது என்னன்னா சிவலிங்கம் இருக்கும் பார்த்தீங்களா, சிவலிங்கத்து மேலேயும் பட்டுரும். பட்டதுக்கப்புறம் சிவனுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமா ஒரு ஆக்ரோஷமா ஒரு கோபம் வந்து உடனே அவர் காட்சி தர்றாரு. காட்சி தந்து என்னென்ன பண்றாருன்னா உடனே எட்டி யாருன்னா யமதர்மன் மேல எட்டி வச்சிடறாரு. எட்டி வச்சோடனே யமதர்மன் போய் எடையை விழுந்துறாரு. உடனே என்னன்னா இந்த மார்க்கண்டேய முனிவருக்கு ஒரு வரத்தையும் கொடுக்குறாரு, சிரஞ்சீவியா இருக்கிறதுக்கான ஒரு ஆயுள் தர்றாரு, ஒரு வரத்தையும் தந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் உயிருக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது மார்க்கண்டேய முனிவர். ஏன்னா அவர் தீவிர ஒரு சிவபக்தன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா யமதர்மன் கிட்ட வர்றாரு. யமதர்மன் வந்து உடனே அவர் அவ்வளோ ஆக்ரோஷமா இருந்தோடனே உடனே கொன்னுறாரு. கொன்னதுக்கப்புறம் எல்லாருமே காட்சி தராங்க. உடனே வந்துடுறாங்க. வந்து என்ன சொல்றாங்கன்னா, காலச்சக்கரம் சுத்துறது இவங்களால தான் மக்கள் வாழறாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே சிவன் என்ன பண்றாரு, யமதர்மனுக்கு உயிர் கொடுத்துறாரு. உயிர் கொடுத்த உடனே யமதர்மன் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. யாருக்கிட்டனா சிவன்கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறாரு. யமதர்மன் அவருடைய பாவத்தை நீக்கிறதுக்காக எல்லா ஊருக்கும் போற, அந்த பாவத்தை நீக்கிறதுக்கு ஒரு வழியே கிடையாது. ஆனா இந்த ஊர்ல தான் அவருக்கான வழி இருக்கு அப்படின்னு சொன்னோடனே இங்க இருந்து ஒரு குளம் இருக்கும் பக்கத்துல, அங்க 6 நாள் நீ முங்கி எழுந்தாதான் உன்னோட பாவம் போகும் அப்படின்னு சொன்னா 6வது நாள் முங்கி எழுந்தோடனே சிவனே அங்க வந்து காட்சி தந்து அவருடைய பாவத்தை நீக்கிறதாகவும் ஒரு ஸ்தல வரலாறு இருக்கு. அதனால தான் இங்கே இந்த கோவிலோட முக்கியமான ஒரு ஸ்தலமே வச்சிருக்காங்க. அதனால இங்கே யார் வந்தாலும் அவங்களுடைய பாவம் நீங்கும். உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். வாங்க அடுத்தது போயிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் வேறு எதுனா தகவல் இருந்தாலும் அடுத்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். வாங்க போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் கோயிலை சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். கோயிலை சுற்றி கொஞ்சம் தூரம் வரும்போது இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடலாம். ஏன்னா இங்கே வேலைப்பாடுகள் நடக்கிறதுனால இந்த இடம் இப்படி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அது இங்கேருந்து கண்டெடுக்கப்பட்ட ஒரு விநாயகர் தான். அது எவ்வளோ சைஸ்ன்னு பார்த்தோன்னா 75க்கு 40 சைஸ் இருக்கும். அது எப்படின்னா ஒரே பாறையிலான ஒரு விநாயகர் சிலை. அதை பற்றின ஆராய்ச்சி நடந்தது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பிள்ளையார்பட்டி கோவில் விநாயகர் இருக்கிற பற்றில அதுதான் முக்கியமான ஸ்தலம்னு சொல்லியிருக்காங்க. அதோட பழமையான கோவில் தான், அந்த பழமையான ஒரு விநாயகர் தான் இது. அது ஆராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்ற மாதிரி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அது இங்கே இருக்குது. அதையும் நான் காமிக்கிறேன். அது இப்போ காமிக்க முடியுமா தெரியல. ஏன்னா வேலைப்பாடுகள் நடக்குதுன்னா எல்லாத்தையும் ரொம்ப க்ளோஸ் பண்ணி ரொம்ப செக்யூராக வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமான கோவில். அது மட்டும் இல்லாமல் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ண.
கோவிலை சுற்றி பின்னாடி வரும்போது ஒரே பாறையிலான ஒரு சிலை இருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதை நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு இது யாருன்னு நீங்களே சொல்லுங்கள். எங்களுக்கு சரியாக தெரியல. ஆனால் ரெண்டு சைட்லேயும் அந்த சங்கு இருக்குது. என்னோட கெஸ்ஸு அப்படின்னு பார்த்தோம்னா விஷ்ணுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களை யாருக்குன்னா தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம் தான். அதை அழிக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. அதை எங்கேயோ பிரதிஷ்டை எங்கேயோ வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. நான் அதை போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் மறக்காமல். நாங்கள் அடுத்து எங்கே என்னென்ன இருக்குன்னு அப்படின்னு காமிக்கிறோம். வாங்க போய் பார்ப்போம். அப்படியே பார்த்துருப்பீங்க, கோவில் இந்த சைடு சுற்றி வரும்போது கீழே சிவலிங்கம் இருக்குது பார்த்தீங்களா? அது வச்சுருக்காங்க. அது எங்கேயோ எடுக்கப்பட்டு தான் நினைக்கிறேன். எடுக்கப்பட்டு தான் இங்கே வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப அற்புதமாக இருக்குது. நான் அதை காமிக்கிறேன். காமிச்சிட்டு அப்படியே போகிறேன். அப்படியே பின்னாடிலாம் பார்த்தீங்களா எல்லாத்தையும் கட்டி முடிச்சிட்டாங்க. அங்கே விநாயகர், முருகர், அம்மன் இதே மாதிரி நிறைய செட் பண்ணுறது தான் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். அது பிரதிஷ்டை பண்ணி முடிக்கும் போது தான் தெரியும். ஏன்னா கும்பாபிஷேகம் நடக்கும்போது தான் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா இதோட தல வரலாறு அவ்வளோ சூப்பரான ஒரு வரலாறு. ஏன்னா இது ஊர் மக்கள் மூலிமா இது நிறைய இதை சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா முக்கியமான ஒரு கோவில். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சோம். அதனால தான் வாங்க போய் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டு வேறு என்ன இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். இப்போ நம்ம அந்த சிவலிங்கத்தை பார்த்துருப்போம். பார்த்ததுக்கப்புறம் அப்படியே எதிர்க்க பார்த்தோம்னா மூலவருக்கான ஒரு மேலே தலம் இருக்குது பார்த்தீங்களா? அது பழமையான கோவில். எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னா இதோட வரலாறு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கான ப்ரூஃப் இங்கே கல்வெட்டாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது பிராமிய கல்வெட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கல்வெட்டு அந்த செடி உள்ள மறைஞ்சிருக்கு. நான் அதை போய் காமிக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை காமிச்சிட்டு அப்படியே நம்ம இப்படி தான் போகணும். போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. வேறு எதனா டீட்டெயில்ஸ் இருந்தாலும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃபைனலாக கோவிலை சுற்றி முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே உள்ள அம்மன்னா திரிபுர சுந்தரி அம்மன் தான் உள்ளே இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வாரத்தில் 7 நாட்களும் 7 முகமாக 7 டிஃப்ரெண்ட் முகமாக காட்சியளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது இங்கே ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். நீங்கள் உள்ளெல்லாம் பார்த்துருவீங்க, ஏன்னா உள்ளே மூடி இருந்தது. உங்ககிட்ட என்னால் காமிக்க முடிஞ்சது காமிச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது வேறு எதனா இருக்கான்னு சொல்கிறேன். வாங்க போய் பார்ப்போம்.
Hi hello friends, நாங்கள் ஃபைனலாக கோவிலை சுற்றி முடிச்சிட்டோம். ஏன்னா இப்போ வேலைப்பாடு நடத்துறதுனால எதுவுமே முக்கியமான விஷயம் எதுவுமே நடக்கலை. ஏன்னா உள்ள மூலவருக்கு மட்டும் பூஜை நடந்துட்டு தான் நடக்குது. ஆனால் சீக்கிரமாக முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் வரும்போது பூட்டிட்டு இருந்திருக்காங்க. அதனால் எங்களால் ஒன்றும் காமிக்க முடியல. ஆனால் இது முக்கியமான ஒரு ஸ்தலம். ஒரு நாள் ஒரு தடவையாச்சும் வந்து அவங்களுடைய பாவத்தை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம் தான் இது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவம், எங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் முக்கியமான என்னன்னா பிரதோஷ நாட்கள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த நந்தி இருக்குங்க பார்த்தீங்களா, அவங்க மூச்சு விடுறத இந்த ஊர் மக்கள் உணர்ந்ததாகவும் அந்த சவுண்டு வந்ததாகவும் அடிக்கடி அந்த ஒரு விஷயம் நடக்கும். அது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினச்சேன். ஏன்னா அது இந்த ஊரில் நிறைய பேர் நிறைய தடவை பூச்சி நடக்கும்போது அந்த நந்தி மூச்சு விடுறத உணர்ந்திருக்காகவும் அது காதால் கேட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா அபூர்வமான ஒரு விஷயம். இந்த இடமே ஒரு அபூர்வமான ஒரு விஷயம் தான். ஏன்னா இங்கே நடந்த ஸ்டோரிலாம் ரொம்ப வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு நம்ம காதால் கேட்டிருப்போம், வீடியோவாக பார்த்துருப்போம், இது நடந்திருக்கு அப்படின்ற. இங்கே தான் நடந்திருக்கு, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா எனக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டது. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன்.
சூப்பராக இருந்துச்சு. எந்த தோஷமாக இருந்தாலும் நீங்கிடும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்ன தோஷம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நான் யமதண்டீஸ்வரரை நல்லாவே தரிசனம் பண்ணேன். எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோ பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த மேப், இந்த இடத்தோட மேப் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், போய் பாருங்கள். Okay friends, bye.